இனிமே அபுதாபியில் நீங்கள் ரொம்பவே ஈஸியாக தொழில் தொடங்கலாம். அதுக்காக 4 புதிய ஆணையத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் டிசம்பர் 4ஆம் தேதி தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த ஆணையெல்லாம் என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்பர் 1, அபுதாபி பதிவு ஆணையம். அபுதாபியோட பட்டத்து இளவரசரும் அபுதாபி நிர்வாக குழுவின் தலைவருமான ஷேக் Khalid bin Mohammed bin Zayed Al Nahyan அவர்கள் தான் இந்த ஆணையத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. இது மூலமா வணிக பதிவு மற்றும் எமிரேட்டின் பிரதான நிலப்பகுதி மற்றும் இலவச மண்டலங்களை தொழில் தொடங்க ஒற்றை புள்ளியா செயல்படும். எமிரேட்டின் நிலப்பரப்பு மற்றும் அதன் பொருளாதார இலவச மண்டலங்கள் முழுவதும் வணிக பதிவை மையப்படுத்தி ஒழுங்குபடுத்தும் இந்த அதிகாரம் அமீரகம் மற்றும் சர்வதேச விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்யும்னு சொல்லியிருக்காங்க. Number 2, MZN venture studios and Khalifa fund. இது புதிய தொழில்நுட்ப தீர்வுகள் மற்றும் உள்ளூர் மயமாக்கப்பட்ட உற்பத்தியில கவனம் செலுத்தக்கூடிய மண்டலமாகும். இது மூலமா வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்க்கலாம். சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்கும் அரசாங்கத்தால் நடத்தப்படும் லாப நோக்கமற்ற பொருளாதார மேம்பாட்டு நிதியான கலிஃபா ஃபண்டானது எமிரேட் முழுவதும் செழிக்கவும் எஸ்எம்இகளை மேம்படுத்துவதற்கு சரியான ஆதரவு, வணிகத்தை அதிகரிக்கும் நடவடிக்கைகள் மற்றும் நட்பு சுற்றுச்சூழல் அமைப்புகளை தொடர்ந்து வழங்குவதை உறுதி செய்ய இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. Number 3, Abu Dhabi family council. இந்த கவுன்சில் குடும்பத்திற்கு சொந்தமான வணிகங்களுக்கு முன்னுரிமைகள் மற்றும் சவால்களை அடையாளம் காண உதவும் மற்றும் புதுமையான தீர்வுகள் மற்றும் முதலீடு மூலம் இவற்றை எதிர்கொள்வதற்கு சிறந்த ஆதரவா இருக்கும்னு சொல்றாங்க. நம்பர் 4, அபுதாபி வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சேம்பர் இண்டஸ்ட்ரி. இது அபுதாபியில் இருக்கக்கூடிய தனியார் துறைக்கான பிரீமியம் வணிகத்தை நிலைநிறுத்தது. புதிய மூலோபாயம் உள்ளூர் மற்றும் சர்வதேச சந்தைகளுடன் வணிகங்களை இணைப்பதன் மூலம் எமிரேட்டின் வணிக சுற்றுச்சூழல் அமைப்பை இது உறுதிப்படுத்தும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.